அமெரிக்காவின் கோடீஸ்வரர்களில் ஒருத்தரான ராக்பெல்லர் அப்படிங்கிறவர் வந்து மிக எளிமையான மனிதராக வாழ்ந்தவர். அவர் வந்து எப்போவுமே சிக்கனத்துக்கு பேர் பெற்றவர். அவர் சிக்கனங்கிறத வந்து மிக அதிக அளவில் தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றிட்டு வந்தவர். எப்படின்னு கேட்டால், ஒரு சின்ன மெழுகுவர்த்தி இருந்தால் கூட அதை அதிகமாக தேவைக்கு மேலே யூஸ் பண்ணாத ஒரு ஆள். அப்படித்தான் ஒரு நாள் அவர் தன்னோட வீட்டில் உட்காந்து ஒரு சின்ன மெழுகுவர்த்தி பற்றி வச்சு அதில் அந்த வெளிச்சத்தை அப்படியே புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தா காலேஜ் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு கட்டடம் கட்டுறதுக்காக நன்கொடை கேட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு அப்படியே கூப்பிட்றாரு ராக்பெல்லரு. ராக்பெல்லர் ஒரு வாங்க வாங்கன்னு உள்ளே கூட்டிகிட்டு போக போக அந்த மெழுகுவர்த்தி வந்து ஊதி அணைச்சிட்டாரு. அணைச்சிட்டு சொல்கிறாரு, யாரும் பயந்துக்காதீங்க தம்பிகளா, யாரும் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, நாம் பேசத்தானே போகிறோம், ஏன் இது எரிஞ்சிட்டு இருக்கோன்னு, அதனால் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அணைச்சேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் சிக்கனவாதியாக இருந்தார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் அந்த காலேஜில் கட்டடம் கட்டுறதுக்காக நன்கொடை கேட்டு வந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த ஆள் மிகப்பெரிய கஞ்ச பயலாக இருப்பான் போல இருக்குது, இவங்ககிட்ட போய் நம்ம காசு கேட்க வந்தோமே, சரி வந்தது வந்தாச்சு, கேட்டது கேட்போம், எந்த ஆள் என்ன கொடுக்க போகிறேன், ஒரு பைசாக்கு பிரயோஜனம் மெழுகுதிரி அணைச்சி போட்டு நம்மகிட்ட பேச இருக்கானே இந்த ஆள், இந்த ஆள்கிட்ட எதுக்கு கேட்போம், கேட்டு வைப்போம், கேட்டால் கேட்குறது கேட்போம், கொடுக்குறது கொடுத்துட்டு வந்தால் லாபம், வராட்டி சரி கிறந்து தொலைந்துட்டு போகலான்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி கட்டடம் கட்டுறதுக்காக உங்கள்கிட்ட நன்கொடை கேட்க வந்தால் நீங்கள் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. சரி இருங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 4 செகண்ட் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அப்படியே சொல்கிறாரு, ஆமாம் கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. இவங்கெல்லாம் இவ்வளோ செலவாகுன்னு சொல்கிறாங்க, இந்த ஆள் ஏதோ பூரா கொடுக்குற மாதிரி அப்படி மனசுக்கு நினச்சிட்டு இவ்வளோ செலவாகுன்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்டிமேட் தொகையை சொல்லி முடிச்சதா இல்லை, உடனே என்ன பண்ணுறாருன்னா அதுக்குண்டான பூரா தொகை உடனே ஒரே செட்டில்மெண்ட், இந்தாங்க வச்சுங்க, நல்லா கட்டடம் கட்டுங்க, படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தாராம். அந்த மாணவர்களெல்லாம் அப்படியே ஆச்சரியம் தாங்காமல் வாய் மேலே விரல் வச்சு நின்னாங்களாம் அந்த இடத்துல. இதன் மூலியம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யாரையும் உருவத்தை பார்த்தோ அவங்களோட செயல்களை பார்த்தோ நாம் எடை போடக்கூடாது. எளிய மனிதர்களெல்லாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது, அவர்கள் தான் உண்மையான வலிமையானவர்கள் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.